AST முதன்மைச் செய்திகள். 67 ஆண்டுகால உறவு மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்தியாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு உற்சாக வரவேற்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணத்தின் ஒரு பகுதியாக டில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் அவருக்கு அதிகாரப்பூர்வ வரவேற்பு அளிக்கப்பட்டது. காலை 9 மணியளவில் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வந்த பிரதமரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றார். நாட்டின் முக்கிய அமைச்சர்களுக்கு பிரதமர் மோடியை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. 1948ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி அங்கு அடக்கம் செய்யப்பட்ட மகாத்மா காந்தியின் நினைவிடமான காந்தி ஸ்மிருதி ராஜ்காட்டில் டத்தோஸ்ரீ அன்வார் மலர் வளையம் வைத்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க உள்ளார். Malaysia india இடையிலான 67 ஆண்டுகால உறவை வலுப்படுத்துவதையும் பல்துறை ஒத்துழைப்புக்கான எதிர்கால இலக்கை உருவாக்குவதையும் பிரதமரின் இந்த பயணம் நோக்கமாக கொண்டுள்ளது. பிரதமரின் இந்த பேராளர் குழுவில் வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான், முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழிலியல் அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Tengku Aziz, சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிம் சிங், இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ, மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை இந்திய ரயில்வே துறை அமைச்சர் வி சோமண்ணா, இந்தியாவுக்கான மலேசிய தூதர் டத்தோ முசாபார் ஷா முஸ்தாபா, Malaysia வுக்கான இந்திய தூதர் PN Reddy ஆகியோரும் பெரும் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பிரதமராக கடந்த 2022ஆம் ஆண்டு பதவியேற்ற பின்னர் இந்தியாவுக்கு டத்தோஸ்ரீ அன்வார் மேற்கொள்ளும் முதலாவது அதிகாரப்பூர்வ பயணம் இதுவாகும்.
பிரதமர் அன்வாரின் இந்திய பயணத்தில் மஇகா தேசிய தலைவருக்கும் முக்கியத்துவம். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim 2 நாள் அலுவல் பயணமாக india சென்றடைந்துள்ளார். Malaysia பிரதமர் என்ற வகையில் அவர் india செல்வது இதுவே முதன்முறையாகும். பிரதமரின் குழுவில் மலேசிய இந்தியர்களின் பிரதிநிதியாக மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran, அமைச்சர்கள் கோவிந்த் சிங் உட்பட வர்த்தக பிரமுகர்கள் உள்ளிட்டோரும் சென்றுள்ளனர். இரு தரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கிலான அப்பயணத்தின் முக்கிய அம்சமாக புதுடெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை டத்தோஸ்ரீ அன்வார் சந்தித்து பேசுகிறார். அதன்போது ஆள்பலம், சுற்றுலா, சுகாதாரம், ஆயுர்வேதம் உள்ளிட்ட துறைகளை உள்ளடக்கி 7 முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. 2 நாள் அப்பயணத்தில் இந்திய மலேசிய குழுக்களின் சந்திப்பின் போது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் நாட்டின் மேம்பாட்டு அம்சங்கள் மற்றும் மலேசிய இந்திய சமூகம் தொடர்பான ஆக்ககர கருத்துக்களை பகிர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிலாங்கூர் வென்ற கிண்ணங்களை FIFA அங்கீகரிக்கிறதா? TMJ கேள்வி. சிலாங்கூர் வென்ற கிண்ணங்களை FIFA அங்கீகரிக்கிறதா என்று JDT கிளப்பின் உரிமையாளரான துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் TMJ கேள்வி எழுப்பியுள்ளார். சிலாங்கூர் அணி ஏற்கனவே வென்ற 3 போட்டிகளில் JDT அணியை களமிறக்க நான் ஆர்வமாக உள்ளேன். ஆனால் FIFA அங்கீகரித்தால் மட்டுமே அப்போட்டிகளில் பங்கேற்க விரும்புகின்றேன். இக்கிண்ணங்களை FIFA அங்கீகரித்துள்ளதா? ஆம் என்றால் நானும் என் அணியை களமிறக்க தயாராக உள்ளேன் என்று மக்கான் போலா எனும் செய்தி தளத்தில் துங்கு இஸ்மாயில் இவ்வாறு கூறியுள்ளார். சிலாங்கூர் அணி கடந்த சனிக்கிழமை சுல்தான் சிலாங்கூர் கிண்ணத்தை வென்றது. அதற்கு முன் சிலாங்கூர் ஆசிய வெற்றியாளர் கிண்ணம், RCDI கிண்ணம் ஆகியவற்றை அவ்வணி வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. மொஹிதீனுக்கு வழங்கப்பட்ட தான்ஸ்ரீ பட்டத்தை மீட்டுக் கொள்ளப்பட வேண்டும், லீ சின்சென் அறிவிப்பு. முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகிதீன் யாசினுக்கு வழங்கப்பட்ட தான்ஸ்ரீ பட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று பஹாங் மாநில சட்டமன்றத்தின் துணை சபாநாயகர் லீ சின்சென் கூறினார். முன்னாள் மாமன்னராக பணியாற்றிய அல் சுல்தான் அப்துல்லாவை மொஹிதீன் யாசின் சிறுமைப்படுத்தும் விதமாக கூற்றை வெளியிட்டுள்ளார். 10வது பிரதமராக டத்தோஸ்ரீ anwar ibrahim பதவியேற்றது தொடர்பாக அல் சுல்தான் அப்துல்லாவையும் அவரின் அதிகாரத்தையும் தொடர்புபடுத்தி பேசியிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மொஹிதீனின் கருத்து ஆட்சியாளர்களின் புனிதத்தை கெடுக்கும் நிலையிலும் மக்கள் மத்தியில் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. இதன் காரணமாக தான்ஸ்ரீ பட்டம் கொண்ட அவருக்கு அந்த பட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று தெரிவித்தார். முன்னதாக நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலின் பரப்புரையில் பஹாங் ஆட்சியாளர் சுல்தான் அப்துல்லாவை விமர்சனம் செய்து பேசியுள்ளார். சுக்மா சிலம்ப போட்டியில் சிலாங்கூர் வீரர் சர்வேசா முரளி தங்கப்பதக்கம் வென்றார்.
சரவா மாநிலத்தில் கூச்சிங் நகரில் நடைபெற்று வரும் சுக்மா போட்டியில் சிலாங்கூரைச் சேர்ந்த இளம் வீரர் சர்வேசா முரளி தங்கப் பதக்கம் வென்றார். சுக்மா சிலம்ப போட்டியில் சிலம்பத்திற்கு மொத்தம் 14 தங்கம், 14 வெள்ளி மற்றும் 28 வெண்கலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற சுக்மா சிலம்பம் தனிநபர் பிரிவில் களமிறங்கிய இவர் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கம் வென்றார். சுக்மா சிலம்ப போட்டியில் சிலாங்கூர் மாநிலத்திற்கு கிடைத்த முதல் தங்கம் இதுவாகும். உலு சிலாங்கூர் பத்தாங்காலி சிலம்ப கிளப்பைச் சேர்ந்த இவர் தனது முழு திறமையை வெளிப்படுத்தி தங்கம் வென்றிருப்பது பாராட்டுக்குரியது. இந்த பிரிவில் பேரா மாநில வீரர் சர்வேஸ் நாகராஜன் வெள்ளியும் விலாயா வீரர் நிவாஸ் வெண்கலமும் பெற்றனர். வெற்றி பெற்ற சிலம்ப வீரர்களுக்கு சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பா ராயுடு மற்றும் மலேசிய சிலம்பக் கழக தலைவர் டாக்டர் சுரேஷ் ஆகியோர் பதக்கங்களை வழங்கி பாராட்டினர். தேசிய கூட்டணியின் தலைமை மாற்றப்பட்டால்தான் அடுத்த பொதுத் தேர்தல் தேசிய கூட்டணி மிளிர முடியும். தேசிய கூட்டணியின் தலைவராக இருக்கும் தான்ஸ்ரீ மொஹிதீன் யாசின் அக்கூட்டணிக்கு பெரும் சுமையாக அமைந்துவிட்டார். ஆட்சியாளர்கள் கழகத்தை சிறுமைப்படுத்தும் விதமாக முகிதீன் பேசியிருப்பது அக்கூட்டணியை பலவீன பாதைக்கு இட்டுச் செல்லும் என்று மலாயா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பிரபல அரசியல் ஆய்வாளர் அவாங் ஆஸ்மான் பவி கூறினார். தான்ஸ்ரீ முகிதீன் பேசியது போல அக்கூட்டணியில் உள்ள மற்ற தலைவர்கள் பேசினால் எதிர்வரும் 16வது பொதுத் தேர்தலில் தேசிய கூட்டணியை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். 3R விவகாரத்தை உட்படுத்தி பேசியிருப்பதால் தேசிய கூட்டணிக்கு அழுத்தம் அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக தேசிய கூட்டணிக்கு புதிய தலைமை அவசியம் என்று அவர் தமது கருத்தினை முன்வைத்தார். மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராகவும் அரசியல் அனுபவம் கொண்டவராகவும் ஒரு தலைவரை தேசிய கூட்டணி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.